Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிடர் சந்திரசேகரனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது மார்ச் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் உள்ள 12 ராசிக்குமான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேஷராசிக்காரங்களுக்கு, மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல சனி பகவானோடு சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கையினால சில உத்தியோகத்தில் வந்து சில வந்து கடும் நெருக்கடிகள் வந்து சில பேருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட உங்களுக்கு வந்து பண வரவு வந்து நல்லாவே இருக்கும். பண வருமானம் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை சூரியன் இருக்கிறதுனால ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தொழிலில் வந்து நெருக்கடிகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மேலதிகாரியுடைய நெருக்கடிகள் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் ஜாபில் வந்து இருந்தால் கூட உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண வரவு உங்களுக்கு வந்து நல்லபடியாகவே அமையும். பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 2 7 கூடியவர் வந்து சுக்கிரன், அவர் வந்து உச்சம் பெற்று 12ஆம் இடத்தை சஞ்சாரம் பண்ணுறாரு. குடும்பத்தில் வந்து சுப செலவுகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். திருமணம், புது வீடு வாங்குறது, இல்லை சமயத்தில் லேண்டு நிலபலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் சில பேருக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு பல வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய விருதுகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரிஷபராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு, ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் யோகாதிபதியான புதனோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கும் அதிபதி. சில முக்கியமான காரியங்களுக்கு கொஞ்சம் காரிய தடைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். சில தோல்விகள் சில பேருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பண வரவு நல்லபடியாக அமையும். முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் வந்து செவ்வாயோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாரு 8ஆம் இடத்துல. அஷ்டமட்டு சனியோட சஞ்சாரம் வேறு போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இதனால சில உத்தியோகத்தில் வந்து சில கடும் நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்ப்புகள், போட்டி, தொழில் போட்டிகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பண வரவு வந்து குறைவு வந்து இருக்காது. உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். தொழில் போட்டிகள் ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட பண வரவு உங்களுக்கு நல்லபடியாக அமையும். குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான ஒரு வீடு கிரகப்பிரவேசம், அதே மாதிரி புதிய நிலம் வாங்குறது, வீடு வாங்கக்கூடிய யோக அமைப்பெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து அமையும். இந்த வாரம் உங்களுக்கு 10, 11ஆம் தேதி உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படுறது. சந்திராஷ்டமத்தில் புதிய முயற்சிகள், நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மிதுன ராசிக்கான வார ராசி பலன்களை போல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன். புதன் வந்து உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் கூட. அவர் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. யோகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில். இது வந்து ஒரு தொழில் ரீதியாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உள்ள ஒரு வாரம் சொல்ல வேண்டியது இருக்குது. பண வரவு நல்லபடியாக இருக்கும். முக்கியமாக பிஸ்னஸில் வந்து புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கையெழுத்தாகும். புதிய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். குறுகிய காலத்தில் செல்ல வளர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். அழகு சாதன பொருட்கள், டெக்ஸ்டைல்ஸ், ஃபேன்சி, ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு, டிராவல் ஏஜென்சி நடத்துறவங்களுக்குலாம் லாபங்கள் வந்து அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு கொடுக்கும். புதிய விருதுகள், புதிய பாராட்டு, சந்தோஷம், நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து ஏற்படும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டில் போய் கலை நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பண வரவு உங்களை வந்து குஷிப்படுத்தும். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவினர்களுடைய வருகை, விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு வந்து ஏற்படும். கேளிக்கைகள் வந்து ஏற்படும். கேளிக்கை நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து கலந்து கொள்வீங்க. அதே மாதிரி புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. லேடிஸ்க்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக வந்து பேங்க்கு, கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு, நிதித்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல டெவலப்மெண்ட்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது. உங்களுடைய ராசிக்கு வந்து 13, 14ஆம் தேதிகளில் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படுறது. இந்த சந்திராஷ்டமத்தில் புதிய முயற்சிகள், நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கடகராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கடகராசிக்காரங்களுக்கு, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி வந்து சந்திரன். சந்திரனுடைய சஞ்சாரம் இந்த வாரம் உங்களுக்கு வந்து கடைசி நாட்கள், அதாவது 15, 16ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஏற்படுறது. இந்த சந்திராஷ்டமத்தில் வந்து புதிய முயற்சிகள், நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்கள், புதிய வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதை தவிர மற்ற நாட்களில் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். முக்கியமாக தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து சனி பகவானோட 6ஆம் இடத்தை இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாயுடைய சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் ஏற்பது நல்ல அமைப்பு. அதே மாதிரி குரு பகவான் கோச்சாரத்தில் வந்து அதிசாரமாக போயிட்டு இருக்காரு. இவருடைய சஞ்சாரம் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். இவர் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு யோகாதிபதினு சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். பண வரவு நல்லபடியாக இருக்கும். அதே சமயத்தில் புத்திர வகையில், பசங்க வகையில் உங்களுக்கு வந்து அனுகூலமான ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி நல்லபடியாக இருக்கும். அவங்களால உங்களுக்கு வந்து பெருமிதை, குழந்தைகளால் உங்களுக்கு வந்து பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து காணப்படுது. 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. சில பேருக்கு இந்த வீடு, புதிய வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நல்ல வாஸ்து அமைப்பு உள்ள நல்ல ஒரு யோகமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு வீடு வந்து உங்களுக்கு வந்து அமையும். சில பேருக்கு சொந்த வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. புதிய வீடு, நிலபுலங்கள், சொத்துக்கள் சேர்க்கை சிலருக்கு வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சிம்ம ராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு, சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் 7ஆம் இடத்தை சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் உங்களுடைய உடல்நிலையில் உஷ்ணம் ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பித்த சம்பந்தப்பட்ட ரோகங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். டென்ஷன், முன்கோபம், பிடிவாத குணம் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து 4, 9 கூடியவர் வந்து செவ்வாய் யோகாதிபதி உங்கள் ராசிக்கு. செவ்வாய் வந்து சனி பகவானோடு இணைந்து 5ஆம் இடத்தை சஞ்சாரம் பண்ணுறாரு. உடல் ரீதியாக வந்து அஜீர்ணம், வயிற்று கோளாறுகள், முதுகு வலி பிரச்சனைகள் இது போன்ற உடல் உபாதைகள் உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது தவிர உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று 8ஆம் இடத்துல தன லாபாதிபதியான புதனோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் வந்து புதிய முதலீடுகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கையெழுத்தாகும். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். பண வரவு உங்களை சந்தோஷப்படுத்தும். அதே சமயத்தில் வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். புதுசாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சில பேருக்கு வந்து ஏற்படும். இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு வாரம் இது. கன்னியா ராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கன்னியா ராசிக்காரங்களுக்கு கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் சுக்கிரனோடு இணைந்து 7ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. பொதுவாக இந்த புதன் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து உங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல இனிமையான ஒரு அமைப்பு. இந்த 9 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 7ஆம் இடத்தை சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து தெய்வ பலம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து கூடும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை, கந்திஷ்டி இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. 6 கூடிய சனி பகவான் அஷ்டமாதிபதியான செவ்வாயோடு இணைந்து 4ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் சில பேருக்கு வந்து வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது தவிர இந்த சுக்கிரன் யோகாதிபதியான கிரகம் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பண வரவு உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கையெழுத்தாகும். முக்கியமாக textiles, jewellery, fancy items, home appliances products வந்து விற்கிறவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். மேலிடத்தில் செல்வாக்கு வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் மேலிடத்தில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய சலுகைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாட்டில் வந்து உத்தியோக நிமித்தமாக சில பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். புதிய வீடு, கிரகப்பிரவேசம், திருமண யோகம் இதெல்லாம் வந்து கைகூடும். நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது. துலா ராசிக்கான வார ராசி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துலா ராசிக்காரங்களுக்கு துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்று யோகாதிபதியான புதனோடு இணைந்து சஞ்சாரம் பண்றாரு. சுக்கிரன் புதன் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன். இது புதனுக்கு வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் வந்து செயல்படுறாரு 6ஆம் இடத்துல. இதனால உங்களுக்கு தேக பொலிவு வந்து நல்லா இருக்கும். முகத்தில் வந்து நல்ல பொலிவு ஏற்படும். முகத்தில் அழகு, வசீகர திறமை இதெல்லாம் வந்து கூடும். உங்களுக்கு உங்களுடைய திறமை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் நல்லபடியாக உயரும். சொந்தக்காரங்க மத்தியில் நல்ல பேர் புகழ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கம்பீரமான தோற்றப்பொலிவு உங்களுக்கு வந்து ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வருமானங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். பண வரவு உங்களை சந்தோஷப்படுத்தும். ரெட்டிப்பான பண வரவு உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். டெக்ஸ்டைல்ஸ், ஃபேன்சி, ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட தொழில்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கும் நல்ல வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் வந்து சில பேருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது. பண வரவு உங்களை வந்து பல மடங்கு வந்து சந்தோஷப்படுத்தும். கலைஞர்களுக்கு புதிய விருதுகள், புதிய பாராட்டு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டில் போய் கலை நிகழ்ச்சிகள் மூலமாக பண வருமானம் வந்து அமோகமாக வந்து ஏற்படும். இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்து பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. இந்த குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஜென்ம ராசியில் குரு சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு வந்து கூடும். அதே சமயத்தில் மனசில் தெய்வ பக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். சில பேருக்கு இந்த ஆன்மீக புண்ணியஸ்தல யாத்திரைகள்லாம் போவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏழரை சனியில் வந்து ரெண்டாவது பகுதி உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால சில பேருக்கு வந்து உடல்நலத்தில் பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சில பேருக்கு வாகன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வண்டி வாகனத்தை போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. செய்யக்கூடிய தொழிலில் வந்து வருமானங்கள் வந்து கூடும் உங்களுக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் அதிகமான சிரம பிரயாசத்தினால உங்களுக்கு வந்து வருமானங்கள் வந்து ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை வந்து அஞ்சாம் இடத்துக்கு சுக்கிரனுக்கும் புதனுக்கும் சம்பந்தப்படுறது. அதனால உங்களுக்கு திறமை வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு வந்து விரையாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கனால ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து குறைந்த லாபம் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, பெரிய முதலீடுகள்லாம் கொஞ்சம் இந்த வாரம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு வந்து நல்லது. குடும்பத்தில் வந்து திருமணம், காதல் விஷயங்களை கைகூடும். திருமண யோகம் உங்களுக்கு வந்து கைகூடும். புதிய வீடு வாங்குறது, நிலபுலங்கள், சொத்துக்கள் சேர்க்கை இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்து அமையும். dhanusu ராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். dhanusu ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான். குருவும் செவ்வாயும் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இது வந்து ஜென்ம ராசிக்கு அதிபதியான குரு 12ஆம் இடத்துலையும் விரயஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து ஜென்ம ராசிலையும் இருக்காங்க. இதனால் உங்களுக்கு வந்து வருமானம் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். ஆனால் கையில் காசு வந்து தங்காது. தொழில் ரீதியாக போட்டிகள், பொறாமை, எதிர்ப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து உடல் நலத்தில் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து புதிய முதலீடுகள் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது குறைந்த லாபம் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சில பேருக்கு நஷ்டங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் புதிய முதலீடுகளை இந்த வாரம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான நெருக்கடிகள் வந்து ஏற்படும். சனி செவ்வாய் ஜென்மராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியுடைய கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய புதிய சலுகைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் வந்து சில பேருக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வந்து போட்டிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வருமானங்கள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. மகர ராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசிக்காரங்களுக்கு, மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் லாபாதிபதியான செவ்வாயோடு இணைந்து உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் உங்களுக்கு வந்து உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கடுமையான கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொஞ்சம் நிறைவேற வேண்டியது இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு வந்து பூர்வ புண்ணிய சனாதிபதி சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு உச்சம் பெற்று உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுக்கு வந்து பண வரவு உங்களுக்கு வந்து குஷிப்படுத்தும். எதிர்பாராத திடீர் பண வருமானம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரம் வந்து கையெழுத்தாகும். முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் லாபம் இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. புதிய முதலீடுகள் மூலமாக குறுகிய காலத்தில் செல்வ வளர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் இனிமையான ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்படும். புதிய வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புது லேண்டு வாங்குறது, புதிய வண்டி வாகன யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி லேடிஸ், அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல டெவலப்மெண்ட்ஸ் வந்து கொடுக்கும் அவங்களுக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து அவங்க மன சந்தோஷப்படக்கூடிய பல இனிமையான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக, மங்களகரமான நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். பசங்க மூலமாக அவங்களுக்கு வந்து ஆதரவு வந்து கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும், பெருமிதம் வந்து கிடைக்கும். கும்பராசிக்கான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசிக்காரங்களுக்கு, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாயோடு இணைந்து லாபஸ்தானத்தை வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. பொதுவாக அந்த சனி செவ்வாய் சேர்க்கையினால கொஞ்சம் கடுமையான ஒரு சிரமங்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் உங்களுக்கு லாபஸ்தானத்தை ஏற்பட்டிருக்கிறனால லாபங்கள் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வேறு உங்களுக்கு ராசிக்கு யோகாதிபதி, அவர் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறார் தனஸ்தானத்தில். இதனால் எதிர்பாராத பண வரவு உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே சமயத்தில் புதுசாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமா இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து விலகும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மூலமாக லாபம், பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலமாக குறுகிய காலத்தில் வியாபாரத்தில் வந்து நல்ல வளர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழிலில் வந்து உற்பத்தி வந்து பல மடங்கு வந்து பெருகும். குடும்பத்தில் திருமணம், புத்திரபாகியம் போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் உங்கள் மனசை வந்து சந்தோஷப்படுத்தும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு வாரம் இது. மீனராசிக்குரிய வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மீனராசிக்காரர்களுக்கு, மீனராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 9ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்கள் தெய்வ பக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். சில பேருக்கு வந்து புண்ணிய ஸ்தல யாத்திரைகள் உங்களுக்கு வந்து அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து கொடுக்கும். ஜென்ம ராசியில் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏழு கூடிய புதனோடு இணைந்து இருக்காரு. நண்பர்களோட சில பேருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆதாயங்கள், பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு நல்லபடியாக வந்து கிடைக்கும். முக்கியமாக வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு 10ஆம் இடத்த சனி பகவான் இருக்கிறதுனால உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். புதிய சலுகைகள் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். புதிய வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதிய நிலபுலங்கள், சொத்துக்கள் சேர்க்கை வாங்கக்கூடிய ஒரு யோகங்களாக உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இனிமையான அதிர்ஷ்டமான ஒரு வாரம் இது. மேலும் வரும் வாரத்திற்கான 12 ராசிக்கான வார ராசி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமான உங்களுடைய பொதுவான சந்தேகங்களை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: ஜோதிடம், மினாலியா தொலைக்காட்சி, பழைய எண் 29, புதிய எண் 113, ஆலப்பாக்கம் மெயின் ரோடு, ஆலப்பாக்கம், சென்னை 116.